அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. சார், குண்டலினி சக்தியை எவ்வாறு எழுப்புவது? அது ஏன் நிறைய பேர்த்துக்கு எழும்பவே மாட்டேங்குது? எத்தனையோ பேர் வந்து கடினமான பயிற்சிகள் பண்ணுறாங்க, முயற்சிகள் பண்ணுறாங்க, பட் கடைசியில் அதை வந்து கைவிட்டுறாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது, அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அதில் எந்த மாற்றமும் இல்லைங்கிறதுனால விட்டுறாங்க. இப்படி தான் வந்து அநேகம் பேருக்கு இருக்குது. கொஞ்சம் பேர்த்துக்கு மட்டும் ரைஸ் ஆகுது. ஏன் இப்படி? அப்போது ஏதாவது ஒரு டெக்னிக் இருக்கா? அந்த டெக்னிக் பண்ணால் கம்பல்சரி அதை வந்து ரைஸ் ஆகிடும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, ஃபஸ்ட்டு இந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதை பற்றி நான் சொல்வதற்கு முன்னால் அந்த குண்டலினி சக்தியை பற்றி உங்களுடைய நம்பிக்கைகள் என்ன? எல்லாருக்கும் எப்படி எக்ஸ்டென்சிவாக மார்க்கெட் பண்ணப்படுது இன்றைக்கி அந்த குண்டலினி சக்தி அப்படின்னு சொன்னால், அது எழுந்துட்டா போதும், நீ வேற ஒரு லெவலில் மாறிடுவ, வேற ஒரு மனுஷனாக மாறிடுவ, உனக்கு நிறைய அதிசயங்கள் நடக்கும், ஆச்சரியங்கள் நடக்கும், உனக்கு தெய்வங்கள் காட்சி அளிப்பார்கள், நீ வந்து கடவுளோட பேச முடியும். அப்படிங்கும்போது மனிதர்களுக்கு ஏற்கனவே பூமியில் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுனால ஏற்கனவே அவனுக்கு ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு வடிகாலாக இருக்குது. அப்படிங்கும்போது, ஓ நான் கடவுள்கிட்டலாம் பேச முடியுமா அப்படிங்கும்போது அவனுக்கு இயற்கையாகவே என்ன ஆகுதுன்னா, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொள்வதற்கு அது ஒரு வழியாகவும் அமைகிறது அப்படிங்கிறதும் அவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை வந்துடுது. ரெண்டாவது, அவனுக்கு அதில் ஒரு கியூரியாசிட்டி வந்துடுது. அப்படியா, இன்னும் அதிசயம் ஆச்சரியங்கள்லாம் நடக்குமா? குண்டலினி சக்தி எழும்போது உங்களுக்குள்ள இது மாதிரியான சயின்ஸ் எல்லாம் தெரியும், உங்கள் உடம்புல இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் இப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட தாழ்வான பணிவான பார்வையிலிருந்து பார்க்கும்போது இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். குண்டலினி சக்தி எப்போது எழும்பும், எப்படி எழுப்புவது, குண்டலினி சக்தி எதற்காக, அது எழுந்தால் என்ன நடக்கும்ன்றதில் நீங்கள் கிளாரிட்டியோடு இருக்கணும். ஃபஸ்ட்டு குண்டலினி சக்தியை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கார் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நார்மல் இன்ஜின் ஒன்று இருக்கும், டர்போ இன்ஜின்ஸ் அப்படின்ற ஒன்று இருக்கும். அது எப்படின்னா, சில கார்களுக்கு நார்மல் இன்ஜின், இப்போ நீங்கள் ஒரு மாருதி 800 வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் வந்து நார்மல் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜின்னு சொல்லுவாங்க. பட் இதுவே வந்து நீங்கள் டாடா நெக்ஸான், ஹுண்டாய் i20 இந்த மாதிரியான சில கார்கள்லாம் வாங்கினீங்கன்னா அது டர்போ இன்ஜின்னு சொல்லுவாங்க. அந்த டர்போ இன்ஜினில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, ஒரு 40-50 கிலோமீட்டர் வரைக்கும் போயிட்டுருக்கீங்கன்னா அது நார்மலான கார் போல் செயல்படும். 50 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் நீங்கள் ஆக்சலரேட்டர் கொடுக்குறீங்கன்னா அந்த டர்போ மோட் ஆக்டிவேட் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா வண்டி சல்லுன்னு பிக்கப் எடுக்கும், நல்ல பிக்கப் கிடைக்கும். நீங்கள் வண்டியை ஓவர்டேக் பண்ணணும்னு சொன்னால் அந்த டர்போ இன்ஜின்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பிக்கப் கொடுக்குற இன்ஜின்ஸ்.
அது மாதிரி தான் உங்களுக்குள்ளேயும் நார்மல் மோட்னு ஒன்று இருக்குது, டர்போ மோட்னு ஒன்று இருக்குது. அந்த டர்போ மோட் நீங்கள் நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அதான் பிரச்சனை. எப்படி காரில் வந்து ஒரு குறிப்பிட்ட வேகத்தை அந்த த்ரெஷோல்டை கிராஸ் பண்ணும்போது அந்த டர்போ இன்ஜின் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்டிவேட் ஆகுதோ, டர்போ மோட் அப்படிங்கிறது ஆக்டிவேட் ஆகுதோ, அது மாதிரி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சியில் இருந்து அந்த த்ரெஷோல்டை நீங்கள் கிராஸ் பண்ணிங்கன்னா அது தானாகவே எழும்பிவிடும். இப்போது நார்மல் மனுஷனாக நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஒரு கரடி உங்களுக்கு வருது. விட்டா போதுன்ற சாமின்னு வேகம் எடுத்து ஓடுறதில்ல. எங்கேருந்து அந்த வேகம் வந்துச்சு? அப்போது ஏதோ ஒரு ட்ரிகர் பண்ணியிருக்கா இல்லையா? நம்ம உயிருக்கு ஆபத்து, ஃப்ளைட் ஆர் ஃபைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்று அந்த கரடியோட போய் சண்டை போடணும், இல்லையா அதை விட்டு நம்ம எஸ்கேப் ஆகிடணும். அப்போது உங்களுக்கு ஏதோ ஒன்று அந்த அந்த ஒரு ஆக்டிவேஷன் ஆகாது இல்லை, அது வரைக்கும் உங்களுக்குள்ள அவ்வளோ வேகம் இருக்கா, அவ்வளோ ஆற்றல் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி தான் குண்டலினி எனர்ஜி. இந்த குண்டலினி எனர்ஜி அப்படிங்கிறது வந்து எதற்காக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொன்னால், நீங்கள் வெறுமனே மனம் மற்றும் உடல் கிடையாது. நீங்கள் you're a multi dimensional being. உங்களுக்குள்ள நிறைய திறமைகள் இருக்குது. ஒரு ஆன்மாவாக பார்த்தீங்கன்னா you're an infinite energy. ஆனால் உங்களுடைய விதி நிர்ணயத்திற்காக, ஒரு குறிப்பிட்ட விதி நிர்ணயத்திற்காக, அனுபவத்திற்காக மனிதன் அப்படின்ற ஒரு வேஷத்தில் இருக்கீங்க நீங்கள். இப்போது உங்களுக்கு நான் ஆன்மா அப்படின்ற உண்மை தெரியாது, என்னுடைய அலைவரிசையின் உச்சம் இறைவன் அப்படின்னும் தெரியாது. அப்போது உங்களுக்கு நீங்கள் நார்மல் வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் நார்மலான வாழ்க்கை வாழ்வதற்கும் உங்களுடைய ஆன்மாவும் இறைவனும் அனுமதித்திருக்கிறார்கள். நீ ஆர்டினரியாக வாழணும்னா ஆர்டினரியாக வாழ்ந்துக்கலாம். பட் நீ ஒரு சூப்பர் ஹியூமன், நான் யாருன்ற தேடல் உனக்கு வேணும். உன்னுடைய மல்டி டைமென்ஷனல் நேச்சர் உனக்கு தெரியணும். நீ வந்து பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர் மூணோடு கனெக்டில் இருக்க. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களோடு நீ கனெக்ஷனில் தான் இருக்க. You are getting downloads all the time. இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும்னா அதற்கும் உனக்கு நான் வழி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்வ் எனர்ஜியை உங்களுக்குள்ளேயே இறைவன் வச்சுருக்கான். அந்த பொட்டென்ஷியலுக்கு பேர் தான் குண்டலினி. அது ரைஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் it connects all your energy systems. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா சக்கரங்களையும் அது சீராக்கும், கனெக்ட் பண்ணும். உங்களுடைய முழுமையை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு அது உதவி செய்யும். எப்படி பாலை வந்து ஒரு குறிப்பிட்ட சூட்டு வரைக்கும் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் உஷ்ஷுன்னு அது பொங்குதோ, அது வரைக்கும் அது பொங்காதோ, அது மாதிரி இயற்கையாகவே உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்தும் போது அந்த குண்டலினி எனர்ஜி அப்படிங்கிறது உங்கள் விதி நிர்ணயத்திற்கு தேவையான அளவு, உங்கள் விதி நிர்ணயத்திற்கு எவ்வாறு எழ வேண்டும், எந்த அளவு எழ வேண்டும்ன்ற ஆட்டோ ரெகுலேஷன் அதுக்குள்ளேயே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இப்போது ஒரு நார்மல் வாழ்க்கை மட்டும் வாழ்ந்துட்டு அது எப்படின்னா அதை வந்து தூண்டி விட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அது விகரசாக எழலாம். ஏன்னா நிறைய பேர் பயிற்சி பண்ணி, குண்டலினி பயிற்சி பண்ணி அதில் சில அசௌகரியங்களை சந்தித்து கொண்டவர்களும் இருக்கிறார்கள். அப்போது குண்டலினி பயிற்சி பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களோட வாழ்வியலை நீங்கள் மாற்றி ஆகணும்னு சொல்கிறேன் நான். இதுதான் வந்து என்னுடைய உள்ளுணர்வு, என்னுடைய இறை வழிகாட்டுதல் சொல்லக்கூடிய ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் வழி.
இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு அது எழவே எழாது, பால் பொங்காது, குளிர்ந்த பாலாக இருக்குது, பால் பொங்கவும் பொங்கவும் பொங்குன்னு வெயிட் பண்ணுறீங்க, அது பொங்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்குள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துடும், உங்களுக்குள்ள ஒரு அங்கலாய்ப்பு வந்துடும், ஆங்ஸைட்டி வந்துடும். என்னடா அது எலும்பு வேலையே எலும்பு வேலையேன்னு. அது உங்களை வேறு மாதிரி பண்ணிடும். என்ன பண்ணணும்னா உங்களோட ஃப்ரீக்வன்சி மறுபடியும் ரெடியூஸ் பண்ணிடும். அப்போது உங்களுடைய அலைவரிசையை உயர்த்த வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல உற்சாகமான வாழ்க்கை வாழ வேண்டும். First do things which truly excites you. உங்களுக்கு பிடித்தமான, ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்கள் இந்த கணத்தில் என்னவோ அதில் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த மொமெண்ட்டில் உங்களோட ஃப்ரீக்வன்சின்றது ரைஸ் ஆகிடும். அப்போது உங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட் தான் முதல் தகுதி. அதுதான் ஸ்டெப் நம்பர் 1. நான் சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபிலாசபிக்கலாக தெரிகிற மாதிரி இருக்கலாம், but please do not think that way. இதுதான் நேர்மையான வழி. உங்களுடைய ஆன்மாட்டை நீங்கள் மெடிடேட் பண்ணி கேளுங்க. ரகு சொல்கிறது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான வழியா, உண்மையான வழியா, அதில் எந்த சைடு எஃபெக்டும் வராதா, இதை பண்ணுறதுனால எனக்கு நன்மை கிடைக்குமான்னு உங்கள் ஆன்மாவோ அல்லது இறை வழிகாட்டுதலோ உங்களுக்கு என்ன பதில் தருகிறதுன்றதை நீங்கள் எனக்கு ஷேர் பண்ணுங்கள், if you are able to receive the guidance. அப்போது ஃபஸ்ட்டு உங்களோட பாசிட்டிவ் மைண்ட் செட். உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும், இன்பம் துன்பம் வருது. ஆனால் அந்த துன்பம் வரும்போது இரக்கம் வரும்போதும் ஸ்டே பாசிட்டிவ். அப்போது தொடர்ச்சியாக ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கீங்க. எதிர்மறையான விஷயங்கள் வந்தால் கூட you know how to handle it through a positive perspective. அதிலிருந்து பாடம் கற்றுக்கிறீங்க. அப்படிங்கும்போது அந்த நெகட்டிவிட்டி உங்களை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னாலே என்ன ஆகும்னா, இந்த உற்சாகமான அலைவரிசை அப்படிங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்போது உங்களோட ஃப்ரீக்குவன்சியை கன்சிஸ்டண்ட்டாக ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதில் என்ன ஆகும்னா உங்களுடைய திறமை என்ன, ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது திறமை ஆட்டோமேட்டிக்காக வெளில வரும்போது உங்களோட க்ரியேட்டிவ் எக்ஸ்பிரஷனில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய க்ரியேட்டிவ் மோட் ஆன் பண்ணுவீங்க. இந்த க்ரியேட்டிவ் மோட் ஆன் பண்ணுறது தான் என்னென்னா, ஆர்டினரியான வாழ்க்கை வாழ்வதற்கும் ஒரு மனிதன் தன் திறமையை வெளிப்படுத்துகிறான் இல்லையா, ஒரு உயர்ந்த மனிதனா அந்த பேஷனேட் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மோட் ஆக்டிவேட் ஆகும்போது உங்களோட குண்டலினி எனர்ஜி அப்படிங்கிறதும், நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, என்ன வேலை பண்ணுறீங்க, எது உங்களுக்கு பேஷனோ, அதற்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு அந்த குண்டலினின்றது நேச்சுரலாகவே ரைஸ் ஆயிரும். சில சமயத்தில் நீங்கள் அதை உணர முடியும், சில சமயத்தில் நீங்கள் அதை உணர முடியாது. அது பிரச்சனை இல்லை. ஆனால் as long as you follow your passion, உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கும் வரையில் உங்களுக்குள்ள எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்வீங்க, ஈடுபாடு, முழு ஈடுபாடோடு செய்வீங்க. இதெல்லாம் தான் சிம்டம். உங்களோட குண்டலினி அப்படின்றது வந்து it is more healthier. அது ஒரு சினிமா நடிகை இருந்தால் சினிமா நடிகைக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும், கலைநயமாக அது மாறும், அவங்களுக்கு க்ரியேட்டிவ் ப்ராசஸ் நல்லா இருக்கும். அப்படித்தான் நீங்கள் இந்த குண்டலினி எனர்ஜி பார்க்கணும். ஒருவேளை ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் வருகிறது, ஆன்மீகத்தில் நான் என்னுடைய முழுமையை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னால், இந்த உற்சாகமான மனநிலையிலிருந்தே அதை தேடுவதை நீங்கள் ஒரு ஆர்வமாக மாற்றிக்கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஹையர் வைப்ரேஷனில் என்ன பாசிட்டிவ்னா, நீங்கள் குறிப்பால் வழிநடத்தப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். குறிப்புகள் உங்களை வழிநடத்தும், நீங்கள் பார்ப்பீங்க.
அப்போ சரியான நபர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை என்பது உங்களுக்கு அமையும். அப்படிங்கும்போது ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட பயிற்சி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆன்மா டிசைட் பண்ணுச்சுன்னா அந்த நபரையும் நீங்கள் கண்டுகொள்வீர்கள் ஒரு குருவாக. ஒரு குறிப்பிட்ட பயிற்சி நீங்கள் கற்றுக்கணுன்றது உங்களுடைய ஆன்மாவே உங்களுக்கு வழி நடத்தும். அப்படி உங்களுடைய உள்ளுணர்வால் நீங்கள் வழி நடத்தப்படும் போது உங்களுக்கு எந்த பயிற்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த பயிற்சி உங்களுக்கு தீங்கு விளைவிக்காது. மற்றபடி ஒரு மாஸ்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லி உங்களோட உள்ளுணர்வை நீங்கள் நம்பாமல் ஒரு ஹையர் வைப்ரேஷன் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா மாஸ்டருக்கு அது ப்ரூவன் டெக்னிக்காக இருக்கலாம், அவரோட எனர்ஜி சென்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம், அவரோட பிறப்பின் நோக்கம் என்பது வந்து அத்தகைய கலையை மற்றவர்களுக்கு சொல்லித்தர வேண்டுமான்றது இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு அது ரெலவெண்ட்டாக நமக்கு தெரியாது. அப்போது நீங்கள் உங்களோட முழுமையிலிருந்து பெற வேண்டிய ஒரு விஷயத்தை எப்படி மாங்கனி வந்து கனிஞ்சதுக்கப்புறம் தான் பொறிக்க முடியுமோ அது மாதிரி கனியவே இல்லாமல் சும்மா பிஞ்சு புழுக்கும் போதோ பூ பிடிக்கும் போதோ அதை நீங்கள் பறித்து சாப்பிடலாம் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுடைய வைப்ரேஷனை ரைஸ் பண்ணாமல் இந்த குண்டலினி எக்ஸசைசஸ் பண்ணுறது. அந்த வைப்ரேஷன் ரைஸ் ஆகாதனால ஆர்டினரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால பெரும்பகுதியான மக்களுக்கு அது எழுவதில்லை. நீங்கள் பயிற்சி பண்ணாலும் சும்மா அப்பத்துக்கு எழுதுற மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு எழும், எழுந்துட்டு மறுபடியும் டவுன் ஆகிடும். கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது. அது உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதற்குண்டான ஒரு கருவியாக பயன்படாது. அப்போது குண்டலினிங்கிறது உங்கள் பிறப்பின் நோக்கத்தை உணர்ந்து கொள்வதற்காக உங்களுக்கு வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் எனர்ஜி, ஒரு டர்போ மோட் அது. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையை உற்சாகமாக வாழ்வதன் மூலமாகத்தான் நீங்கள் அதை அப்ரோச்சே பண்ண முடியும். கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் பாசிட்டிவ் ஸ்டேட்டில் இருக்கிறதின் மூலமாக தான் அதை அப்ரோச் பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யும்போது உங்களுடைய கலைத்திறன் என்பது வெளிப்படுவதன் மூலமாகத்தான் நீங்கள் அதை அப்ரோச் பண்ண முடியும். கலைத்திறன் வெளிப்பட வெளிப்பட நீங்கள் உங்களோட பேஷனை ஃபாலோ பண்ண தானாக எழுவாள் குண்டலினி. இதுதான் என் உயர் இறை வழிகாட்டுதல், என்னுடைய உயர் மனம். எல்லா மனிதர்களுக்கும் பொருத்தமான டெக்னிக் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் நீங்கள் சில இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணிக்கணும், சில டெக்னிக்ஸை நீங்கள் கற்றுட்டு தான் ஆகணும். அது உங்களுடைய பார்ட் ஆஃப் the energy சிஸ்டம்னா உங்களுக்கு வழிகாட்டுதல் என்பது வரும். இல்லைன்னா you don't have to worry about Kundalini. Worry பண்ணாமல் இருந்தீங்கன்னா அது தானாக எழுங்கிற நான். வொரி பண்ணுறதுனால நீங்கள் நிறைய ரெசிஸ்டன்ஸ் உங்களுக்குள்ளே உருவாக்குறீங்க. நீங்கள் அப்படி பயிற்சி பண்ணிட்டு இருக்கிற மனிதராக இருந்தால் ப்ளீஸ் don't worry. Kundalini சக்தி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட இருக்கும்போது, ஒரு குறிப்பிட்ட விதத்தில் இருக்கும்போது தானாயிரும். இப்போது புஸ்வானம் பார்த்துருக்கீங்களா, பட்டாசு, அதை பற்ற வைக்காமல் அது வந்து உஷ்ஷுன்னு போகிறதில்ல. பற்ற வச்சுட்டா அதுக்கப்புறம் அது வந்து ஃபுல்லாக உஷ்ஷுன்னு மேலே போகுது இல்லையா? அந்த மாதிரி உங்களை நீங்கள் spark in yourself, brighten up yourself, vibrate yourself, தானாகவே எழுவாள் குண்டலினி. இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரியான மார்க்கெட்டிங்கில் போயிட்டு குருமார்கள் சொல்கிற அந்த வார்த்தைகளில் கொஞ்சம் மதிமயங்கி அதுக்கப்புறம் இது எழலே எழலேன்னு சொல்லி கொஞ்சம் விரக்தியில் அதுக்கப்புறம் நீங்கள் கடந்து போய் உங்கள் வாழ்க்கை அப்படியே மாறாமையே இருக்கும். Change yourself. இந்த 2025ல் நீங்கள் ஒரு உற்சாகமான வாழ்க்கை வாழ வேண்டும்ன்ற ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கங்க. Today is December 31st, 2024. I wish you advanced happy new year. உங்களோட வாழ்க்கையில் உற்சாகம் ததும்பட்டும். Thank you very much.